வணக்கம், welcome to magizh foods. அதாவது ஒரு கோடை காலத்தில் ஒரு சிறந்த காய் எது அப்படின்னு பார்த்தோம்னா சுரக்காய் தாங்க. இதில் நீர்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால இந்த சுரக்காயை கோடை காலத்தில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இதை சாதாரணமாக கூட்டு பொரியல் அப்படின்னு செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டாலும் நல்லது தான். ஆனால் இதை ஜூஸாக எடுத்துக்கிற போது இதில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பயன்கள் இருக்குங்க. கோடை காலத்தில் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய காயும் இதுதான். இதில் வந்து அதிக அளவில் நார் சத்து நிறைய இருக்குது. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு ஜூஸ் போடணும்னா நம்ம இந்த அளவு சுரக்காய் எடுத்தால் போதுமானது. நல்ல பிஞ்சு சுரக்காயை வாங்கிக்கோங்க. பிஞ்சு சுரக்காயை வாங்கும்போது தோலை எடுத்துட்டு போடணுன்ற அவசியம் இருக்காது. லேசாக சீவினாலே போதுமானது. இந்த மாதிரி லைட்டாக எடுத்துக்கிட்டாலே போதும். ஏன்னா தோலுக்கு பக்கத்தில் தான் எல்லா காய்க்குமே நிறைய சத்து இருக்கும். அதனால மேலே மெலிசா லேசாக இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா போதுமானது. அதாவது எடை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த சுரக்காய் ஜூஸ் வந்து ஒரு அற்புத பானமாக இருக்கும். இந்த சுரக்காயை மட்டும் தனியாக போட்டு குடிக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு டேஸ்ட் பிடிக்காது. அதனால நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னம்னா இதுலேயும் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக சேர்க்கலாம் நம்ம. இதுக்கு கொஞ்சம் சுரக்காய், ஒரு ஆளுக்கு ஒரு நெல்லிக்காய் போட்டால் போதும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் புதினா. டேஸ்ட்டுக்கு இந்துப்பு சேர்த்துக்கோங்க எப்பயும். அதாவது சுரக்காயை சமைச்சு சாப்பிட்றது எவ்வளோ நல்லதோ அதே அளவு அதை சாறு எடுத்து பச்சையாக குடிக்கிறது வந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸை தரும். சுரக்காயில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், விட்டமின் சி போன்ற சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. கார்போஹைட்ரேட்டு, விட்டமின்ஸு, மினரல்ஸு இந்த மாதிரி அதிக அளவில் இருக்கிறதுனால இந்த சுரக்காயை டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நல்லது. நம்ம நிறைய குடித்தா உடல் எடை சீக்கிரம் குறைஞ்சிரும்லாம் நினைக்கக்கூடாதுங்க. எதுவுமே அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தான். அதனால தினமும் டீ குடிக்கிறீங்க இல்லையா, அந்த கிளாஸ்க்கு 200 மில்லி அளவு எடுத்துட்டு வந்தாலே போதுமானது. வாங்க இப்போ சுரக்காய் ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். சுரக்காய் ஜூஸ் வந்து மலச்சிக்கலுக்கு நல்ல ஒரு சிறந்த மலம் இலக்கியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது சரும புற்றுநோய்கள்லாம் வந்து பார்த்தீங்களா, அதுக்கு சிறந்த ஒரு தடுப்பு ஆற்றல் கொண்டது வந்து இந்த சுரக்காய். அதில் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வரும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். வெயில் காலங்களில் வர்ற சரும நோய்கள்ல இருந்தும் நம்மளை நல்லா பாதுகாத்து வர்றது வந்து சுரக்காய் தான். அதனால சுரக்காய் ஜூஸை வெயில் காலம் மட்டும் இல்லைங்க, எப்பயுமே நம்ம சாப்பிட்டு வரலாம். இதை தொடர்ந்து 48 நாள் சாப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உடல் எடை சீராக குறையிறதுக்கு, ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு அருமையான ஒரு ஜூஸு இந்த சுரக்காய் ஜூஸு. சுரக்காயை பொடியாக கட் பண்ணி போட்டாச்சு. சுரக்காய், நெல்லிக்காய், மிளகு, புதினா, இஞ்சி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டிருக்கோம். சுவைக்கு கொஞ்சமாக லைட்டாக ஒரு ரெண்டு கல் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. ஒரு சிலர் வந்து இப்படியே ஊற்றி குடிச்சிருவாங்க, அந்த மாதிரியும் குடிக்கலாம். இந்த மாதிரி குடிக்க பிடிக்கலைன்னா நல்லா வடிகட்டி குடிச்சுக்கலாம்.
சொல்ல நல்லா ஜூஸை வடிகட்டிடலாம். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods.